பட்ஜெட் கம்மியாக வேணும், NH ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வேணும், 2 BHK independent villa அப்படின்னு கேட்ட எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு பெஸ்ட்டான 2 BHK வீடு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா கரெக்டாக மேட்டுப்பாளையம் ரோட்டில் வர்றீங்க அப்படின்னா காரமடைக்கு முன்னாடியே பெட்டதாபுரம் பஸ் ஸ்டாப், அந்த NHலேருந்து 200 மீட்டர்ஸ்லேயே நல்ல ப்ரீமியம் ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு 2 BHK independent villa பார்த்துடலாமா? 2.6 Cent west facing சைட்டுங்க. 1000 Square Feet build-up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்ல சூப்பரான எலிவேஷன் பிளானு, வெஸ்ட் ஃபேஸிங்லேயே மெயின் கேட்டு, உள்ளே என்ட்ரான உடனே பார்க்கிங் ஏரியா 11க்கு 17, 8000 லிட்டரில் வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீ குட்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே போனோடனே சின்ன ஃபாயர் ஏரியா, லிவிங் ஸ்பேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு 11க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக லிவிங் ஏரியாலேயே 3 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 11க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஏரியா இருக்குங்க, விண்டோ இருக்குது வெளிச்சத்துக்கு, வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப், உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணணுங்க. இந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் உங்களுக்கு கிச்சன் அண்ட் பக்கத்துலேயே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு 7க்கு 11 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் ஏரியா இருக்குது, லாஃப்ட் இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சைஸ் 10க்கு 11, அதே பெட்ரூம் மாதிரியே கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பெரிய விண்டோ இருக்குது. லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க, வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் அண்ட் அதே மாதிரி ஃபுல்லாகவே வால் டைல்ஸ்க்கு செராமிக் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. இது தவிர போர்ட்டிகோ ஏரியாலேருந்தே உங்களுக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கு. வாட்டர் சம்பு 8000 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் ஸ்டேர் கேஸ்க்கு அடியிலே கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்ரி நீங்கள் போடணுன்னாலும் அங்கேயே உங்களுக்கு ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. இது தவிர அவுட்டர் பாத்ரூம் இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டோட சேர்த்து 52 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரில் டேரெக்டாக நீங்கள் பேசும்போது மேபி நெகோஷியேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் நீங்களே பேசி நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.